ராமாயணம் முழுவதும் ஓர் கற்பனை கதை என்று கூறிவிட முடியாது. சில உண்மை நிகழ்வுகளை அடிப்படையாக கொண்டு கற்பனை கலந்து சிலருக்கு சாதகமாக ராமாயணத்தை உருவாக்கியிருக்கலாம். உதாரணத்திற்கு அனுமன் லட்சுமணனை காப்பாற்ற சஞ்சீவினி மலையை தூக்கி கொண்டு வந்தார் என்று நாம் படிக்கிறோம். மலையை தூக்கி கொண்டு வருவது சாத்தியமா என்றால் இல்லை. ஆனால் உண்மையில் அப்படி ஓர் நிகழ்வு நடந்திருந்தால் எப்படி நடந்திருக்கும்? அனுமனுக்கு சஞ்சீவினி மூலிகை செடி எதுவென்று தெரியாமல் இருந்திருக்கலாம். அதனால அங்கிருந்த நிறைய செடிகளை பறித்து கொண்டு வந்து கொடுத்திருக்கலாம். இந்த நிகழ்வை மிகைப்படுத்தி காட்டுவதற்காக அனுமன் மலையை தூக்கி கொண்டு வந்தார் என்று கற்பனையோடு சொல்லப்பட்டிருக்கிறது.